வணக்கம், நீங்கள் கொடுத்த விளம்பரத்தின் தெளிவான விளக்கம் இதோ. தமிழகத்தில் விற்பனைக்கு உள்ள கல்வி நிறுவனங்கள். இந்த விளம்பரம் தமிழ்நாட்டில் விற்பனைக்கு இருக்கும் சில கல்லூரிகளின் பட்டியலை விளக்குகிறது. மேலும் இது வாங்குபவர்களுக்கு சில நிபந்தனைகளையும் தெரிவிக்கிறது. விற்பனைக்கு உள்ள கல்வி நிறுவனங்களின் பட்டியல். நாமக்கல்: ஒரு பெரிய அறக்கட்டளைக்கு (trust) சொந்தமான ஒரே வளாகத்தில் பல கல்வி மற்றும் மருத்துவ நிறுவனங்களைக் கொண்ட சொத்து விற்பனைக்கு உள்ளது. திருவள்ளூர் மாவட்டம்: ஒரு பொறியியல் கல்லூரி, ஒரு ஹோட்டல் மற்றும் சுற்றுலா மேலாண்மை கல்லூரி மற்றும் ஒரு கட்டிடக்கலை கல்லூரி ஆகியவை விற்பனைக்கு உள்ளன. ஸ்ரீபெரும்புதூர் இரும்புலிக்கோட்டை: ஒரு பொறியியல் கல்லூரி விற்பனைக்கு உள்ளது. வேலூர் அணைக்கட்டு: ஒரு பொறியியல் கல்லூரி விற்பனைக்கு உள்ளது. திருச்சி: ஒரு பொறியியல் கல்லூரி மற்றும் ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி ஆகியவை விற்பனைக்கு உள்ளன. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டம்: ஒரு பொறியியல் கல்லூரி விற்பனைக்கு உள்ளது. ஆர்சி அறக்கட்டளை (RC Trust). இந்த அறக்கட்டளைக்கு சொந்தமான ஒரு மருத்துவக் கல்லூரி விற்பனைக்கு உள்ளது. ராணிப்பேட்டை: ஒரு பொறியியல் கல்லூரி, ஒரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி ஆகியவை விற்பனைக்கு உள்ளன. வாங்குபவர்களுக்கான நிபந்தனைகள்: வாங்குபவர்கள் இருந்தால் தொடர்பு கொள்ளவும். வாங்குபவர்கள் அல்லது தரகர்கள் (brokers) இருந்தால் விளம்பரம் கொடுத்தவரை தொடர்பு கொள்ளலாம். LIO letter, letter of interest. வாங்கும் ஆர்வமுள்ளவர்கள் அதற்கான கடிதத்தை லியோ லெட்டர் ஏற்பாடு செய்தால் விளம்பரம் கொடுத்தவர் ஒரு வாரத்திற்குள் welcome letter ஏற்பாடு செய்து தருவார். இது வாங்குபவரின் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய கேட்கப்படும் ஒரு முக்கியமான ஆவணமாகும். No time pass. தேவையில்லாத விசாரணைகள் அல்லது நேரத்தை வீணடிப்பவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று விளம்பரத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விளம்பரம் முக்கியமாக பெரிய முதலீட்டாளர்கள் அல்லது கல்வி நிறுவனங்களை வாங்க விரும்பும் நிறுவனங்களை ஈர்க்கும் நோக்கில் உருவாக்கப்பட்டுள்ளது. வாங்குபவரின் ஆர்வம் உண்மையானது என்பதை உறுதிப்படுத்த லியோ லெட்டர் கேட்கப்படுகிறது.